வரவேற்புரையாற்றிய நகர தலைவர் நூருல் அமீன் அவர்களே,
ஆமாண்ணே.
தலைமையேற்றிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் முகமது சாதிக் அவர்களே, முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய தமுமுகவினுடைய மாவட்ட செயலாளர் நிஜாம் மைதீன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அப்துல் கனி அவர்களே,
மூஞ்சி அமுக்குடா, பேசணும் அமுக்குடா.
மாவட்டத்தினுடைய பொருளாளர் அப்துல் மன்னன் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் நாகூர் பாய் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் ஷேக் தாவூத் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் சுலைமான் அவர்களே, விவசாய அணியினுடைய செயலாளர் இஸ்மாயில் அவர்களே, மாவட்டத்தினுடைய மருத்துவ சேவை அணியினுடைய செயலாளர் ஷேக் தாவூத் அவர்களே, மார்க்க பிரிவு செயலாளர் யூசுப் அவர்களே, தொழிற்சங்க அணியினுடைய செயலாளர் ஹபீப் ராஜா அவர்களே, வர்த்தக அணியினுடைய செயலாளர் புகாரி அவர்களே, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் அப்துல் ஹக்கீம் அவர்களே, கரம்பக்குடி நகர செயலாளர் பஹருதீன் அவர்களே, மாமக நகர செயலாளர் சபியுல்லா அவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் முகமது ஜுபைர் அவர்களே, இறுதியாக நன்றியுரை ஆற்றிருக்கக்கூடிய முகமது மைதீன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய சமூக நீதி மாணவர் இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் சுஹைப் அவர்களே, என்னுடன் வருகை தந்திருக்கக்கூடிய சமூக நீதி மாணவர் இயக்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் இர்ஷாத் அகமது அவர்களே, அப்சர் அகமது அவர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. டிசம்பர் ஆறு இந்தியாவினுடைய இறையாண்மை தகர்க்கப்பட்ட நாள். நானூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்த பதினாறாம் நூற்றாண்டில் கெட்டப்பட்ட சிறப்புமிக்க இந்திய முஸ்லிம்களுடைய அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருந்த பாபர் மசூதி பாசிச மதவெறி பிடித்த கும்பலால் தகர்க்கப்பட்ட நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் டிசம்பர் ஆறு இடிப்பிற்கு தொண்ணூத்தி ஐந்து முதல் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. இந்த பள்ளிவாசலுடைய நில பிரச்சனைக்கான தீர்ப்பு முடிந்து விட்டது. இந்த பள்ளிவாசலுடைய குற்றவாளிகளுடைய தீர்ப்பு முடிந்து விட்டது. எதுக்கு பாய் போராடுறீங்க? இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா சடங்கு போராட்டம் அல்ல. அடுத்த தலைமுறையை பாபர் மசூதியை பாபர் மசூதி இடித்த வரலாற்றை எடுத்து செல்வதுதான் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம். பாபர் மசூதி இடிக்கும் போது எனக்கு நான் பத்து மாச குழந்தை.
இப்போ இந்த புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தில் நான் கண்டன உரை ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். எனது நாலு வயது மகன் சென்னை பல்லாவரத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறான். இதுதான் இந்த இயக்கத்தினுடைய வரலாறு. அடுத்த தலைமுறைக்கு இந்த பாபர் பள்ளியினுடைய இடித்த வரலாற்றை எடுத்து செல்ல வேண்டும். நாங்கள் இடித்த வரலாற்றை எடுத்து சொல்ல எடுத்து செல்லவில்லை என்றால், தொடர்ச்சியாக போராடவில்லை என்றால், காசியிலையும் மதுராலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி மஸ்ஜிதையும் மண்ணலில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் மோமரையும் இந்த காவி பயங்கரவாத கும்பல் தகர்த்தெறியும் என்பதை எச்சரிக்கிறேன். பாபர் மசூதியினுடைய பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி இரண்டு இஷா தொழுகை வரை அங்கே தொழுகை நடந்து கொண்டிருந்தது. இஷா தொழுகை வரை அங்க தொழுகை நடந்துட்டு இருந்தது. டிசம்பர் இருபத்தி ரெண்டு இரவு தான் பாத்தீங்கன்னா அபிராம் தாஸ் என்கின்ற இந்து மகாசபையை சார்ந்த நபர் பாபரி மஸ்ஜிதுக்குள் புகுந்து சிலையை வைத்து பாபர் மஸ்ஜிது உள் ராமர் சீதை போன்ற படங்களை வரைந்து ராமர் தன்னாலேயே பாபர் பள்ளியில தோன்றிட்டார்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து அயோத்தியில் இஸ்லாமியர்களும் முஸ்லிம்களும் சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த வேளையில் இந்து மகாசபை ஊடுருவி மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியது.
வந்து வந்து வாங்கிக்கோ, வந்து வாங்கிக்கோண்ணா. சேகர் சேகர் கூட
டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இஷா தொழுகைக்கு சிலையை வச்சான்னா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நம்ம ஆளு உள்ள தொழுகைக்கு வரும்போது சிலையை தூக்கி போட்டு ஃபஜர் தொழுகையை நடத்தி இருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காதுன்ற கருதுறோம். ஆனா அந்த சிலையை எடுத்து போடாம முஸ்லிம்கள் என்ன பண்ணாங்க, அப்போவே சட்ட ரீதியாக அயோத்தியில் இருக்கக்கூடிய காவல்துறையினிடம் போய் புகார் தெரிவிக்கிறாங்க. அந்த காவல்துறையுடைய அதிகாரி நேர்மையாக செயல்பட்டு சிலை வைத்தவர்களை கைது செய்கிறார்.
அது வாங்கிடுவோம்.
ஐந்து நபர்கள் மீது முதல் குற்றப்பத்திரிகை எஃப் I R தாக்கல் செய்யப்படுகிறது. தொடர்ச்சியாக மாவட்ட நீ நீதிமன்றத்தை அணுகும் போது மாவட்ட நீதிமன்றம் இந்து மகாசபைக்கு ஆதரவாக ஒரு முடிவு எடுக்குது. கோயிலுக்குள்ள போறது, மசூதிக்குள்ள போறது முஸ்லிம்களுக்கு தடையும், ஒரு பகுதியில வந்து பூஜையை வந்து இந்துக்கள் வந்து நடத்திக்கலான்னு என்ன பண்றான், மாவட்டத்தினுடைய நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு உத்தரவை பிறப்பிக்கிறான். அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு குஜராத் மாநிலம் பாலன்பூரில் வைத்து அத்வானி தலைமையில் ரத யாத்திரை பாலன்பூரில் இருந்து அயோத்திக்கு ரத யாத்திரை செல்வதற்காக ஏற்பாடுகள் செய்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை இந்தியாவில் பல ரத யாத்திரைகள் ரத்த யாத்திரைகளாக ஓடவிடப்பட்டன அத்வானி தலைமையில். தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி இந்தியா முழுவதிலும் இருந்து கர சேவகர்கள் அயோத்திக்கு வரவழைக்கப்படுகிறார்கள். டிசம்பர் ஐந்தாம் தேதி காலை முதல் மாலை வரை பாபர் பள்ளியை எப்படி இடிப்பதென்று ஒத்திகை பார்க்கிறார்கள். இது அனைத்துமே பாத்தீங்கன்னா எல்லாமே ரெக்கார்டு இருக்கு, வீடியோ ரெக்கார்டு இருக்கு. நம்ம எல்லா வீடியோவுமே நூற்றுக்கணக்கான வீடியோக்களை வந்து என்ன பண்ணிருக்கோம், உயர் நீதிமன்றத்துல வந்து சமர்ப்பிச்சிருக்கோம். இந்த சன்னி வக்ஃப் போர்டுன்ற அந்த அமைப்பு வந்து என்ன பண்ணிருக்கு, எல்லா மீடியாவுக்கான எல்லா ரெக்கார்டையுமே சப்மிட் பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து டிசம்பர் ஐந்து ஒத்திகை பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அல்லாஹ்வினுடைய இறை இல்லமான பாபர் மஸ்ஜிது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஆர் எஸ் எஸ் கரசேவர்களால் தகர்க்கப்பட்டது. தகர்க்கப்பட்ட இதை தொடர்ந்து நாடு முழுவதும் கலவரம் வெடிக்கிறது. கலவரத்தில் பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். தொடர்ச்சியாக முஸ்லிம்கள் பல போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அதனுடைய ஒரு போராட்டம் தான் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபது ஏறத்தாழ இருபத்தி ஐந்து வருடங்களாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. நான் முன்னாடியே சொன்னது பாத்தீங்கன்னா இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் அந்த பள்ளிக்காக நீதியும் அந்த இடித்த குற்றவாளிகளுக்கு தண்டனையும் அடுத்த தலைமுறைக்கு அந்த பள்ளியினுடைய வரலாற்றை எடுத்து செல்வதுதான் எங்களுடைய உண்மையான நோக்கமே தவிர அது சடங்கு போராட்டம் அல்ல, சரித்திர போராட்டம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அந்த உயர் நீதிமன்ற அமர்வு தீர்ப்பளித்த போது இந்த இடம் இந்த இடத்தில் பாபர் மசூதி ராமர் கோயிலை இடித்துதான் கட்டப்பட்டது என்று ரஞ்சன் கோகாய் கூறினார்.
வாங்க.
இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் வெளிவந்த தீர்ப்பில்
கையை வலிக்குது ப்ரோ. கட் பண்ணி பாக்கெட்.
அந்த பள்ளி இடிக்கப்படவில்லை, தன்னாலே இடிஞ்சு உளுந்து விட்டது என்று சென்னை
ஏய்.
உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை மட்டும் அளிச்சிருந்தா ஏதோ மனசாரி.